Hi friends, welcome to J P K promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு land தான். இந்த land பார்த்திங்கன்னா நம்ம மாங்காட்டில் தான் இருக்குது. Mangadu Altis apartments அந்த ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டி வேலம்மாள் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் வரும். இங்கேருந்து ஜஸ்ட்டு ஒரு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் உங்களுக்கு மெயின் ரோடு வந்துடும். இதுதான் அந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு east ஃபேஸிங் பார்த்த மாதிரி அமைஞ்ச land இது. ஸோ இதோட சைஸு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து நாற்பத்தி ரெண்டு வரும், லென்த்து பார்த்திங்கன்னா அறுபத்தொன்று வரும். அதாவது forty two into sixty one வரும். உங்களுக்கு ஒரு கிரவுண்டுக்கு மேலே இருக்குது. east ஃபேஸிங்கு ரெண்டு பீஸாகவும் டைவெர்ட் பண்ணி கொடுக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா five thousand five hundred per square feet. இருபத்தி நாலு அடி ரோடு, டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் தான் இந்த land அமைஞ்சிருக்கு. ஃபுல்லி பார்த்திங்கன்னா ரெசிடென்டல் ஏரியா, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ரொம்ப மெயின் ரோடுக்கு நியர்பை இருக்குது. மாங்காட்டில் அவைலபிளாக பில்டருக்கும் சூட் ஆகும். ப்ளஸ் ஓன் பார்ட்டி எடுக்கிறீங்கன்னா ரெண்டு பீஸை நம்ம கொடுக்கலாம். அரை கிரவுண்ட் அரை கிரவுண்டாக கொடுக்கலாம் நம்ம. ஓகேங்களா? உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து டுவெண்ட்டி ஒன் ஃபீட் வரும். ஸோ இந்த லேண்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுதான் அந்த land. ஃபுல்லி ரெசிடென்டல் ஏரியா தான். ஆல்டிஸ் அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. வேலம்மாள் ஸ்கூலு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்ரு mangadu உங்களுக்கு கூட் ரோடு வந்துடும். ஸோ ரொம்ப நியர்பையில் மாங்காட்டில் இப்போ கிட்ட அவைலபிளாக நம்மக்கிட்ட land இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடு வேணும்னாலும் நம்ம வீடாக கட்டி கொடுக்கலாம். ரெண்டு வீடு வேணும்னாலும் நீங்கள் என்ன சூஸ் பண்ணுறீங்கன்னா நம்ம வீடாகவும் கட்டி கொடுத்துடலாம். ஸோ இதோட லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு, ஐயாயிரத்தி ஐநூறுரூபா per square feet. Negotiable price தான். ரேட்டு நம்ம வந்து நேரில் பேசிக்கலாம். ஸோ அப்ரூவ்டு தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப மாங்காட்டில் யாருனா land இல்லை வீடாக தேடிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு வந்து அரை கிரவுண்டில் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் இல்லைன்னா டூப்ளெக்ஸும் கூட பண்ணி தரலாம். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடு இல்லை லேண்டா ரெண்டுமே நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த லேண்டெல்லாம் இங்கே தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப nearby main road. So fully resident area, ஒரு டீசெண்டான ஏரியாவில் தான் இருக்குது அவைலபிளாக. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு இருபத்தி நாலு அடி ரோட்டில் நல்லா east ஃபேஸிங், அதுவும் உங்களுக்கு கிழக்கு கிழக்குன்றது ரொம்ப கிடைக்காது. ஸோ கிழக்கு பார்த்த மாதிரியே அமைஞ்சிருக்கு இந்த land. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நம்பரை கால் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு. அதே போல் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரேட்டு வேணுமோ நீங்கள் சேனல்லேயே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த ரேட்டுக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நம்மளது யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு அண்ட் இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் நம்மளது வந்து அக்கௌண்ட் இருக்குது. நீங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணிங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக போகிறோம். எல்லாமே வீடுகள் போட்டுட்ருப்பாங்க. நம்ம வந்து வீடுகள் கிடையாது. வீடு, land, ரீசேல் ஹவுசஸ், ஃப்ளாட்ஸு எல்லாமே நம்ம போடுறோம் மிக்சிங்கில். ஸோ உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் உங்களுக்கு எது ஆப்டாக இருக்கும்னு நீங்களே செக் பண்ணி நீங்களே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் எல்லாமே நம்ம டைரெக்டாக ஓனர் சிட்டிங் தான். ஸோ எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். டாக்குமெண்ட்லேருந்து எல்லாமே வெரிஃபை பண்ணி தான் நம்ம எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம் ப்ராஜெக்ட்டு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த சேனலே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய நம்மக்கிட்ட இன்னும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வருது.